அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். இறுதியாக தேர்ச்சி ஒன்று நிறைவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் தேர்ச்சி ரெண்டு ஆரம்பிக்க போறோம். தேர்ச்சி ரெண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கள் என்று சொல்லி சொன்னா பிள்ளைகள், எம்சிக்யூல அதிகளவான கேள்வி வார பகுதி தேர்ச்சி ரெண்டு. சராசரியாக ஆறு எம்சிக்யூ வினாக்கள் எங்களுக்கு பெறப்படும் பகுதி ஒன்று. ஆவண்ணா பகுதி, அதாவது செகண்ட் பார்ட்டில ஆனா பகுதியில இல்ல எம்சிக்யூல எங்களுக்கு மினிமம் ஆறு எம்சிக்யூ வரும். செகண்ட் பார்ட்டில ஆனா பகுதியில ரெண்டாவது பெரிய வினாவா தனிய நாங்கள் இருபது புள்ளிகளுக்கு ஒரு கேள்வி என்று கேட்போம். விளங்கிருக்கா? இந்த எம்சிக்யூனுடைய முக்கியத்துவம் என்ன, செகண்ட் பார்ட்டின் முக்கியத்துவம் என்னன்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த ரெண்டாவது பாடத்தை நாங்கள் பிரதானமாக நாலு பகுதிகளாக பிரித்து படிப்பிக்கிறோம். நாங்கள் ஒன்று கேள்வி கோட்பாடு, நிரம்பல் கோட்பாடு, நெகிழ்ச்சி கோட்பாடு, சந்தை சமநிலைக்கான ஒரு அறிமுகம் என்று சொல்லி நான்கு பகுதிகளாக பிரித்து படிப்பிக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு நாங்கள் முதலாவதா கேள்வி கோட்பாட்டை பற்றி தான் படிக்கிறோம். கேள்வி கோட்பாட்டுல பிள்ளைகள் கேள்வி என்றா என்ன, கேள்வி தொகை என்றா என்ன என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். ஷோர்ட் நோட்ஸ் கொடுத்திருக்கிறேன், பார்த்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி கேள்வியில செல்வாக்கு செலுத்துகின்ற காரணிகள் என்னென்ன, கேள்வி விதி என்றா என்ன, கேள்வி விதிக்கான காரணங்கள் என்னென்ன, கேள்வி விதியை மூன்று முறையில விளக்கலாம். கேள்வி அட்டவணை, கேள்வி கோடு, கேள்வி சமன்பாடு. இதுல உங்களுக்கு கேள்வி சமன்பாடு உருவாக்குற ஆற்றல் இருக்க வேணும். கியூடி சமன் ஏசேபிசி அதெல்லாம் மிகவும் அடிப்படையான பகுதி படிச்சிருப்பீங்க. அது தவிர அது தவிர கேள்வி தொகை மாற்றம், கேள்வி மாற்றம் என்று சொல்லி ஒரு பகுதி படிச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி இறுதியாக புறநிலை கேள்வி என்று சொல்லி ஒரு விடயம் படிச்சிருந்தீங்க. இவ்வளவுதான் இந்த கேள்வி கோட்பாட்டினுடைய அவுட்லைன். இதுல பிள்ளைகள் ஒவ்வொரு முறையும் இந்த கேள்வி அதிகரித்துள்ள செல்வாக்கு செலுத்துற காரணி என்ன, கேள்வி குறைவுள்ள செல்வாக்கு செலுத்துற காரணி என்ன என்று எம்சிக்குள்ள நாங்கள் கேள்வி என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். விளங்குகிறா சொல்லப்பட்ட விஷயம். அப்ப இந்த முறையில் நான் என்னுடைய எதிர்பார்ப்பு என்பது கேள்வி தொகை மாற்றம், கேள்வி மாற்றத்துக்குள்ள இருந்து கட்டாயம் உங்களுக்கு கேள்வி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது ஒரு காலமா பார்த்துக்கொள்ளுங்க. விளங்கிருக்கா? அப்ப இந்த வருமான விளைவு பதினேழு விளைவு சம்பந்தமாக எங்களுக்கு கட்டாயம் ஒரு விடயம் தெரிஞ்சிருக்கணும். இதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக டியூட்ல இருபதாவது பக்கத்துக்கு ஒருக்கா வாங்க. டியூட்ல இருபதாவது பக்கத்துக்கு ஒருக்கா வாங்க.
இந்த இருபதாவது பக்கத்துல பாத்தீங்கன்னா பிள்ளைகள் வருமான விளைவு என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுவா நாங்கள் கேள்வி விதிக்கான காரணத்துல வருமான விளைவு பதிலீட்டு விளைவு என்று சொல்லி நாங்கள் படிக்கிறது சாதாரண பண்டத்துக்குரியது. வருமான விளைவு பதிலீட்டு விளைவு என்று சொல்லி படிக்கிறது எந்த பண்டத்துக்கு? சாதாரண பண்டத்துக்குரியது. அப்ப எங்களுக்கு தெரியும், சாதாரண பண்டத்தை வச்சுக்கொண்டு வருமான விளைவும் பதிலீட்டு விளைவும் படிச்சிருக்கிறோம். விளைவுகளும் இது ஒரு பண்டத்தினுடைய விலை, இது நுகர்வோனுக்கு கிடைக்கிற பண வருமானம். விளங்கிருக்கா? இங்கால மெய் வருமானம் ரியல் இன்கம் என்றதுக்காக ஆர்ஐ என்ற குறியீடு போடுறேன். அங்கால கேள்வி தொகை. இது கேள்வி விதிக்கான காரணங்கள்ல ஒன்றுதான் பிள்ளைகள் இந்த வருமான விளைவு. கேள்வி விதியை விளக்குகின்ற போது குறித்த பொருளின் விலை மாறும், ஏனைய காரணிகள் மாறாது. ஆகவே வருமானமும் மாறாது. இந்த நுகர்வோனுக்கு கிடைக்கிற வருமானம் அஞ்சூறு ரூபாய். இந்த நுகர்வோனுக்கு கிடைக்கிற வருமானம் எவ்வளவு? அஞ்சூறு ரூபாய். ஒரு பொருள் ஐம்பது ரூபாய் விலை என்று சொல்லி சொன்னால் இவருடைய மெய் வருமானம் கொள்வனவு சக்தி எவ்வளவு? பத்து அலகு. ஆகவே இவருடைய கேள்வி தொகையும் பத்து. இப்ப இந்த பண்டத்தின் விலை ஐம்பதுல இருந்து நூறா வரைக்க அஞ்சூறு ரூபா வருமானம் மாற இல்லை. ஆகவே இவருடைய மெய் வருமானம் அஞ்சு, கேள்வித்தொகையும் அஞ்சு. அப்ப வருமான விளைவு என்ன சொல்லுது? ஏனையவைகள் மாறாத நிலையில பண்டமொன்றின் விலையில் மாற்றம் ஏற்படும் போது மெய் வருமானத்தில் ஏற்படுற மாற்றத்தின் காரணமா கேள்வித்தொகையில் ஏற்படுற மாற்றத்தை சொல்றதுக்கு தான் வருமான விலை வந்து பெயர் வச்சிருக்கிறோம். இப்ப குறித்த பண்டத்தின் விலை ஐம்பது ரூபாயில இருந்து நூறு ரூபாவாக அதிகரிக்க மெய் வருமானம் மெய் வருமானம் பத்து அலகுகள்ல இருந்து அஞ்சு அலகுகளாக குறையுது. இதால கேள்வித்தொகையும் பத்துல இருந்து அஞ்சா குறையுது. இந்த இடத்துல விளைய கொள்ளுங்க பிள்ளைகள், விலைக்கும் மெய் வருமானத்துக்கும் இடையில் எதிரான தொடர்பு. இதாலதான் விலைக்கும் கேள்வித்தொகைக்கும் இடையில் எதிரான தொடர்பு. ஆனால் இந்த பண்டத்தின் மெய் வருமானம் குறைகிறபடியாத்தானே கேள்வித்தொகையும் குறையுது. அப்ப மெய் வருமானத்துக்கும் கேள்வித்தொகை மாற்றத்துக்கும் இடையில நேரான தொடர்பு. ஏன்? மெய் வருமானம் குறையேற்ற கேள்வித்தொகை குறையுது. இதால பிள்ளைகள் நாங்க சொல்றோம், நாங்கள் சாதாரண பண்டத்துக்கு சாதாரண பண்டத்துக்கு வருமான விளைவு வருமான விளைவு நேர்கணியம். வருமான விளைவு நேர்கணியம். பண்டங்கள் நாங்கள் மூன்று படிக்கிறோம். சாதாரண பண்டம், இழிவு பண்டம், சிவன் பண்டம். சாதாரண பண்டத்துக்கு மட்டும்தான் வருமான விளைவு நேர்கணியம். வருமான விளைவு நேர்கணியம். அதே மாதிரி பதிலீட்டு விளைவுன்ற ஒன்று எங்களுக்கு விளங்கி இருக்க வேண்டும். பதிலீட்டு விளைவை நான் விளங்கப்படுத்துறதுக்கு இன்னொரு அட்டவணை ஒன்று போட்டுக்கொள்றேன். இது பதிலீட்டு பொருளினுடைய விலை, இது குறித்த பொருளினுடைய விலை பி எக்ஸ், இது சார்பு விலை ரிலேட்டிவ் பிரைஸ் என்றதுக்காக சார்பு விலை. அங்கால பதிலீட்டு பண்டத்தினுடைய கேள்வி விளங்கிருக்கா? இது பதினெட்டு பண்டத்தினுடைய கேள்வி, இங்கால குறித்த பண்டத்தினுடைய கேள்வித்தொகை. இங்கேயும் பதினெட்டு பொருளின் விலை வந்து மாறாது. பதினெட்டு பண்டத்தின் விலை என்ன செய்யாது? மாறாது. இந்த இடத்துல இருக்கா கன்சிடர் பண்ணுவாங்க. பதினெட்டு பண்டத்தை கோப்பி என்று சொல்லியும் குறித்த பண்டத்தை தேயிலை என்று சொல்லி இங்க இருக்கும். பதினெட்டு பண்டம் கோப்பி, குறித்த பண்டம் தேயிலை. இந்த இடத்துல கோப்பி தேயிலை ரெண்டும் விலை ஆரம்பத்துல ஆயிரம் ரூபாய் விற்கிறது கருதுங்க பார்ப்போம். கோப்பியும் ஒரு கிலோ ஆயிரம் தான், தேயிலையும் ஒரு கிலோ ஆயிரம் தான். இந்த இடத்துல பிள்ளைகள் கோப்பி பதினெட்டு பண்டத்தின் விலை மாறையில இப்பவும் அதே ஆயிரம் ரூபாய் தான். ஆனால் கோப்பியினுடைய விலை சாரி கோப்பியின் விலை மாறையில தேயிலையினுடைய விலை ஆயிரம் ரூபாயில இருந்து அஞ்சூறு ரூபாவாக குறைஞ்சிச்சு. தேயிலை என்றதானே குறித்த பண்டம். இப்ப குறித்த பண்டத்தின் விலை என்ன செஞ்சிட்டது? குறைஞ்சிட்டது. குறித்த பண்டத்தின் விலை குறைஞ்சிட்டு, தேயிலை என்ற விலை குறைஞ்சிட்டு. சார்பு விலை என்பது ஒரு பண்டத்தின் விலையும் இன்னும் ஒரு பண்டத்தின் விலையும் ஒப்பிடுறது. பாருங்க, கோப்பியினுடைய விலை ஆயிரம், தேயிலையினுடைய விலை அஞ்சூறு. அப்ப எப்பவுமே இந்த ஒப்பிட்டு நாங்கள் விலை கொடுக்கிறது குறித்த பண்டத்துக்காக இருக்க வேண்டும். பதினெட்டு பண்டத்தோட ஒப்படைக்க தேயிலை குறித்த பண்டத்தினுடைய விலை குறைவா இருக்கா இல்லையா? அப்ப குறித்த பொருளின் விலை குறைந்தால் குறித்த பண்டத்தினுடைய சார்பு விலை குறைவாக இருக்கும். இதால நுகர்வோர் என்ன செய்வான்? பதினெட்டு பொருளை வாங்குறத குறைச்சிட்டு குறித்த பொருளை வாங்குறத அதிகரிக்கும். அப்ப இந்த இடத்துல விலை குறித்த பொருளின் விலைக்கும் சார்பு விலைக்கும் இடையில என்ன தொடர்பு? விலை குறைஞ்சா சார்பு விலை குறையும், பதினெட்டு பண்டத்தின் விலை குறை, நேரான தொடர்பு. சிம்பிளா ஞாபகம் வச்சிருக்கலாம். பதினெட்டு பொருளின் விலை மாறாது, குறித்த பொருளின் விலை குறைஞ்சா எல்லாமே குறையும், கேள்வித்தொகை மட்டும் கூடும். இங்கு எங்களுக்கு பிள்ளைகள் தொடர்பு எதை வச்சு பார்க்கிறோம் என்று சொல்லி சொன்னால் சார்பு விலைக்கும் சார்பு விலைக்கும் குறித்த பண்டத்தினுடைய கேள்வித்தொகைக்கும் இடையில என்ன தொடர்பு? சார்பு விலை குறையக்க குறித்த பண்டத்தின் கேள்வித்தொகை கூடுது, ஆகவே எதிரான தொடர்பு. பாருங்க, சார்பு விலை குறைய குறித்த பண்டத்தின் கேள்வித்தொகை கூடுது, குறையக்க கூடுது, எதிரான தொடர்பு. இதாலதான் நாங்க சொல்லிக் கொள்கிறோம் சாதாரண பண்டத்தினுடைய பதினெட்டு விளைவு எதிர்க்கணியம். இப்ப பதினெட்டு விளைவு என்றது பிள்ளைகள் எந்த பண்டத்தை எடுத்துக்கொண்டாலும் பதிலீடு இருக்கும். சாதாரண பண்டம் என்பது தரமான பொருள். தரமான பொருளுக்கு பாருங்க, தரமான தேயிலைக்கு தரமான கோப்பி பதிலீடு, இழிவு பண்டம் தரம் குறைஞ்ச தேயிலை. இந்த தரம் குறைஞ்ச தேயிலைக்கு தரம் குறைஞ்ச கோப்பி பதிலீடு. கிவன் பண்டம் மிக மிக தரம் குறைஞ்ச பொருள் பொமைலியம். இப்ப மிக மிக தரம் குறைஞ்ச தேயிலைக்கு மிக மிக தரம் குறைஞ்ச கோப்பி பதிலீடு. என்ன சொல்ல வரணும்னா சிம்பிளா மைண்ட்ல வச்சிருங்க. சாதாரண பண்டம், இழிவு பண்டம், கிவன் பண்டம், எந்த பண்டமாக இருந்தாலும் எந்த பண்டமாக இருந்தாலும் பதினெட்டு விளைவு எதிர்க்கணியம். பதினெட்டு விளைவு எதிர்க்கணியம். இது பிள்ளைகள் உங்களுடைய பேசிக். பொதுவா நீங்கள் கேள்வி விதிக்கான காரணம் படிக்க வருமான விளைவு பதினெட்டு விளைவு படிக்க இது படிச்ச நீங்கள் விளங்கிருக்கா? அப்ப இதனால் உங்களுக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்லி சொன்னால், சாதாரண பண்டத்துக்கு எப்படி இருக்கும், இழிவு பண்டத்துக்கு எப்படி இருக்கும், கிவன் பண்டத்துக்கு எப்படி இருக்கும் என்று சுட்டி காட்ட போறோம். விளங்கிருக்கா? சாதாரண பண்டத்துக்கு எப்படி இருக்கும், இழிவு பண்டத்துக்கு எப்படி இருக்கும், கிவன் பண்டத்துக்கு எப்படி இருக்கும். இதுல பிள்ளையாரு இதுல பிள்ளையாரு நீங்கள் என்ன விடயத்தை அவதானிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், என்ன விடயத்தை அவதானிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், சாதாரண பண்டம் இது நான் உங்களுக்கு போட்டில போடையில டிரெக்டா நான் லப்பிலேயே போட்டு விளங்கப்படுத்துறேன். டிரெக்டா லப்பிலேயே போட்டு விளங்கப்படுத்துறேன். இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பிள்ளையால், முதலாவது இந்த விலை மாற்றம் என்ற குலத்தையும், முதலாவது விலை மாற்றம் என்ற குலத்தையும் இந்தியால வருமான விளைவு என்ற குலத்தையும் ஒருக்கா எடுப்போம். விளங்கிருக்கா? அப்ப எங்களுக்கு போர்ட்ல இருக்கிற அட்டவணையின் படி போர்ட்ல இருக்கிற அட்டவணையின் படி குறித்த பொருளின் விலை ஐம்பதுல இருந்து நூறா கூடேக்க மெய் வருமானம் என்ன செய்யுது? குறையுது. அதனால பாருங்க, இதுல இதுல குறித்த பண்டத்தினுடைய விலை குறித்த பண்டத்தினுடைய விலை அதிகரிக்கின்ற போது குறித்த பண்டத்தினுடைய விலை அதிகரிக்கின்ற போது பாருங்க, வருமான விளைவுக்குள்ள வருமான விளைவுக்குள்ள மெய் வருமான மாற்றம் என்ன செய்யும்? வீழ்ச்சி அடையும். பாருங்க, விலை அதிகரித்தால் மெய் வருமானம் குறையும் தான். இப்ப விலை அதிகரிக்கிறதால வருமான விளைவுக்குள்ள மெய் வருமானம் குறையுது. மெய் வருமானம் குறையக்க கேள்வித்தொகை மாற்றமும் குறையுது. கேள்வித்தொகை மாற்றமும் குறையுது. ஆகவே விலை விளைவு விலை விளைவு என்று சொல்லி சொல்றது பிள்ளைகள் எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். விலை விளைவு என்று சொல்லி சொல்றது பிரைஸ் எஃபெக்ட். இந்த வருமான விளைவையும் பதிலீட்டு விளைவையும் கூட்டவாறு. அப்ப விலை அதிகரிக்க வருமான விளைவின் காரணமா கேள்வித்தொகை குறையும்னு பார்த்தனாங்களா இல்லையா? இல்லையா? இதுல விலை அதிகரிக்க வருமான விளைவின் காரணமாக கேள்வித்தொகை குறையும் பார்த்துட்டோம். அதே மாதிரி இனி நீங்கள் இந்த பதினெட்டு விளைவென்ற குலத்துக்குள்ள இருக்கா வாங்க, இந்த பதினெட்டு விளைவென்ற குலத்துக்குள்ள இருக்கா வாங்க.
விளங்கியிருக்கா? இதுல பாருங்க பிள்ளையாரு, போட்ட பாருங்க, பதிலீட்டு விளைவு குறித்த பொருளின் விலை அதிகரிக்குது என்பதை பாருங்க. இப்ப இதுல நான் உங்களுக்கு போட்டதின்படி குறைவுல போட்டேன், அதிகரிக்குது என்று கேட்கிறத ஆயிரத்துல இருந்தது ரெண்டாயிரமா கூடிட்டு, சார்பு விலையும் கூடும், பதினெட்டு பண்டத்தின் கேள்வியும் கூடும், குறித்த பண்டத்தின் கேள்வித்தொகை குறையும். இதுல என்ன சொல்லியிருக்கிறேன்டா, சாதாரண பண்டத்தின் விலை அதிகரித்தால், சாதாரண பண்டத்தின் விலை அதிகரித்தால் பதினெட்டு விளைவின் காரணமாக சார்பு விலை மாற்றம் அதிகரிக்கும். ஏன்? விலை குறித்த பொருளின் விலை அதிகரிக்க சார்பு விலை அதிகரிக்குதா இல்லையா? சார்பு விலை அதிகரிக்கிறதால குறித்த பண்டத்தின் கேள்வித்தொகை என்ன செய்யுது? வீழ்ச்சி அடையுது. ஆகவே விலை அதிகரிக்கிறதால பதினெட்டு விளைவால வார கேள்வித்தொகை மாற்றம் வீழ்ச்சி. அப்ப இதுல நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொல்லி சொன்னா பிள்ளையார் உங்களுக்கு என்ன தெரியணும் என்று சொல்லி சொன்னால், சாதாரண பண்டத்தில விலை அதிகரிக்கின்ற போது பதினெட்டு விளைவின் காரணமாகவும் கேள்வித்தொகை குறையுது, வருமான விளைவின் காரணமாகவும் கேள்வித்தொகை குறையுது. ஆகவே விலை விளைவின் காரணமாக கேள்வித்தொகை குறையுது. விலை விளைவு என்பது வருமான விளைவையும் பதினெட்டு விளைவையும் கூட்ட வந்தது. விளங்கியிருக்கா? வருமான விளைவு நடக்க என்ன நடக்குது? விலை கூடினா கேள்வித்தொகை குறையுது, பதினெட்டு விளைவின் காரணமாகவும் விலை கூடினா கேள்வித்தொகை குறையுது. ஆகவே இறுதியா விலை விளைவு சொல்லுது, விலை அதிகரித்தால் கேள்வித்தொகை குறையும். அப்ப எங்களுக்கு தெரியும் வருமான விளைவும் பதினெட்டு விளைவும் நூறு வீதம் பொருந்துறது சாதாரண பண்டத்துக்கு. அப்ப இதுல எங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை தான். இதுல எங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை. விளங்கிருக்கா? போர்டுல இருக்கிற தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் விரைவாக நோட் பண்ணிக்கொள்ளுங்க, அளிக்க போறோம். போர்டுல இருக்கிற தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் விரிவாக இருக்கா நோட் பண்ணுங்க, அளிக்க போறோம்.